ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா போன வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். போன வாரம் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவு இருந்தாலும் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தோம். ஏன்னு பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் இருந்தது. ஒரு காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் டான்ஸ் ப்ராக்டிஸ் இருக்குது, ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போனதும் 11 மணிக்கு தான். 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் டான்ஸ் ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு அப்புறம் என் ஹஸ்பண்டை ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தோம். அவங்களும் வந்து எங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்படியே வர்ற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் ஹோட்டலுக்கு போய் மத்தியானம் லஞ்ச் வந்து அங்கேயே வந்து சாப்பிட்டாச்சு. லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு நானும் பன்னீர் கிரேவியும் தான் வாங்கி சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸுக்கு வந்து போயிட்டோம். ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு பர்த்டேக்கு நாங்கள் வந்து ஷர்ட் வாங்கியிருந்தோம் இல்லையா, போன வாரம் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுக்கு வந்து பேண்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தோம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஷர்ட்டுக்குமே போடுற மாதிரி ஒரே ஒரு நேவி ப்ளூ கலர் பேண்ட்டு மட்டும் செலெக்ஷன் பண்ணிக்கிட்டாங்க. பேண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கீழேயே மேக்ஸ்லேயே கீழேயே பார்த்துருந்தோம். என்னோடய பர்த்டே வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 1. அதுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்திருந்தோம். குட்டி பாப்பாவுக்கும் அன்னைக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கலை, அதனால குட்டி பாப்பாவுக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு என் பெரிய பாப்பாவுக்கும் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. வர்ற வழியிலே பார்த்திங்கன்னா மத்தியானம் சாப்பிட்டது ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால அப்படியே ஒரு 7 அப் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு வாங்கின ட்ரெஸ் எல்லாம் எல்லோரும் போட்டு பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பாவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. நான் போன தடவை பெரிய பாப்பா வந்து இந்த மாதிரி ஃபுல் கவுன் மாதிரி தான் கேட்டிருந்தா, அதனால் இந்த தடவை வாங்கியாச்சு. கலர் நல்ல லாவெண்டர் கலரில் சூப்பராக இருந்தது. வீடியோவில் தான் பார்க்குறதுக்கு டல்லாக இருக்குது. இது வந்து குட்டி பாப்பாவுக்கு 2 ட்ரெஸ்ஸு. ஃபஸ்ட்டு ட்ரெஸ் இது தான். குட்டி பாப்பாவுக்கு புது ட்ரெஸ் எடுத்தாச்சுன்னொடனே ரொம்பவுமே ஹாப்பி. அதனால் டான்ஸ் ஆடிக்கிட்டே விதவிதமாக போஸ் கொடுத்துட்டு இருந்தா. குட்டி பாப்பாவுக்கு இன்னொரு ட்ரெஸ்ஸும் எடுத்திருந்தோம். ஏன்னா பெரிய பாப்பாவுக்கு பர்த்டேக்கும் எடுத்துகிட்டு இப்போயும் எடுத்துருக்கிறதுனால குட்டி பாப்பாவுக்கு 2 ட்ரெஸ் எடுத்தாச்சு. பிங்க் கலர் ஷார்ட் டாப்பும் ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டும் எடுத்திருந்தோம். எனக்கு வந்து குட்டி பாப்பாவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸில் இந்த ட்ரெஸ் தான் ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. இதான் ரொம்ப அவளுக்கு நீட்டாக அழகாக இருந்தது. உங்களுக்கு நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸில் எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எனக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. நான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சாரீ தான் எடுத்துப்பேன். ஏன்னா எனக்கு வந்து லெக்கின்ஸ் போடுறதுக்கு வந்து பிடிக்காது. இப்போ தான் என் ஹஸ்பண்டு போட்டுக்கோ, நீயும் எல்லோரும் போடுறாங்களே நீயும் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னனால எடுத்துக்கிட்டேன். ஆனால் பேண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் பேண்ட் எடுத்திருந்தேன். நல்லா ஃப்ளவர் டிசைன் போட்டு சூப்பராக இருந்தது பேண்ட்டு. இதுக்கு லெக்கின்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனாலயே நான் வந்து ட்ரெஸ் வந்து வாங்கிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.